தவெகாண்ட இரண்டாவது மதுரை மாநாட்டுக்கு பிறகு திமுக செம்புகள கதறல் மிகவும் அதிகமாக இருக்குது. அதில் இவர் ஜீவா சகாப்தன், ஜீவா டுடே அண்ட் இவர் திமுக மிகப்பெரிய செம்பு. ஸ்டாலின் ஆட்சிக்கு முட்டு கொடுக்குறதுல இவர் மிகப்பெரிய கிங் முட்டு ஜீவசாப்தன். அடுத்ததாக சீப்பு செந்தில், அண்டா செந்தில் என்று செல்லம் அழைக்கப்படுகிறது செந்தில். இவர் திமுக ஆண்ட ஆட்சிக்கு முட்டு கொடுக்குறதுல மிகப்பெரிய அண்டா. தன்னை செம்பண்டு சொல்ல வேண்டாம், அண்டாண்டு சொல்லுங்கண்டு எல்லா விதத்திலையும் வந்து திமுகவுக்கு முட்டு கொடுப்பார். இவர் ஒரு அண்டா செந்தில். இவர் தயவு தாட்சணியம் இல்லாமல் திமுகவுக்கு முட்டு கொடுக்கறதுல மிகப்பெரிய அண்டாவாகவே செயல்பட்டு வருகிறார். இவரை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். அடுத்தது சன் டிவி. எப்போது எடப்பாடி பழனிசாமி பேசுகிறத பற்றி போட்டிருக்காங்க. இப்போ விஜயை பற்றி பேசிட்டாருன்ற உடனே சன் டிவி அதை எடுத்து போடுறாங்க பாருங்கள். இதுதான் சன் டிவி அடுத்த சம்பு. அடுத்தது ஆர்கே. இவர் மிகப்பெரிய சம்பா மாறி கொண்டு வரார். திமுக செந்திலுக்கும் ஜீவசாப்த நாக்களுக்கெல்லாம் போட்டியாக ஒரு சம்பா உருவாகிட்டு வரார். எல்லா விவாதங்களையும் ஸ்டாலின் ஆட்சி அதா இதா இதாண்டெல்லாம் புகழ்ந்து தள்ளி கொண்டே இருப்பார். இவர் திமுகவுக்கு மிகப்பெரிய சம்பா வர ஸ்டாலின் ஆட்சியை மாதிரி ஒரு ஆட்சி இல்லை, ஆட்சியை நடத்த தெரியாத ஸ்டாலின் எல்லாம் ஒரு பெரிய ராஜதந்திரி என்றெல்லாம் விமர்சித்து கொண்டிருப்பார். இவர் அடுத்த சம்பு. அடுத்தது இந்த பேர்டு என்ற யூடியூப் சேனல் திமுக அடுத்த சம்பு. இவங்க எல்லாத்துக்கும் ஆர்எஸ்எஸோட ஆக்களை சேர்த்து வச்சு கொண்டிருப்பாங்க. விஜய் ஆர்எஸ்எஸ் என்ற ஆள், இது ஆளுண்டு திமுகவுக்கு எதிராக இவங்க கருத்து சொன்னாலும் ஆர்எஸ்எஸ் என்று சொல்கிறது தான் இவங்கள்ட வழக்கம். அடுத்த மின்னம்பலம், இது அடுத்த யூடியூப் சேனல் திமுக அடுத்த சம்பு. செம்பு அடிக்கிறதுல இவங்களும் அடுத்த திமுகவுக்கு செம்படிச்சு கொண்டே இருப்பாங்க. இவங்களோட ப்ரோக்ராம்களை பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு செம்படிக்கிறான் வேலை. அடுத்தது டிவிகே தாவகேலாம் இந்த விலகி போன ஜெகதீஸ்வரன். இவர் விலகினதிலிருந்து தவெகவுக்கு எதிராக கருத்து சொல்லி எல்லா யூடியூப் சேனல்லையும் வந்து கல்லா கட்டி கொண்டிருக்கிறாரு. தவெக எதிர்த்து சம்பாதிச்சு கொண்டிருக்கிறார், அவ்வளவுதான். இவர் பாண்டியன். இவரை வாயில் வந்தது எல்லாத்தையும் இப்போ இந்த நடிகைக்கு அந்த நடிகை கூட தொடர்பு, இந்த நடிகருக்கு தொடர்பு, எதை வேணாலும் போய் பார்த்த மாதிரி பொய்யை சொல்கிறதுலே மாதிரி ஆளே இல்லை, எதை எடுத்தாலும் விட வேண்டிய. அடுத்தது ரவீந்திரன் சிவசாமி. இவர் கொஞ்ச நாளாக விஜய்க்கு மிகப்பெரிய எதிரியாக எதிர்ப்பு அரசியல் செய்து கொண்டிருக்கார். இவர் ஒரு சங்கிதான், ஆர்எஸ்எஸ் சங்கி. பாஜகவை இங்கே ஆட்சியை கொண்டு வரணுமன்றதில் பெரிய எதிர்க்கு, அதுக்கு விஜய் எதிராக இருக்கிறார். அடுத்தது பாண்டே. இவர் கொஞ்சம் ஆர்எஸ்எஸ் சங்கியனாலும் நியாயமாக பேசுவார், கொஞ்சம் தர்க்க ரீதியாக பேசக்கூடிய ஆள். அடுத்ததாக துலக் ரமேஷ். இவரும் மிகப்பெரிய சங்கிதான், ஆனால் கொஞ்சம் நம்புகிற மாதிரி நேர்மையாக பேசுவார். திமுகவுக்கும் விஜய்க்கும் தொடர வேண்ட மாதிரி பேசி கொண்டிருப்பார். அடுத்தது இப்போ நியூஸ் 7 தமிழ் விவாதத்திலேயும் விஜயை பற்றி தான் போய்கொண்டிருக்கு. புதிய தலைமுறையிலையும் அப்படி தான் போய்கொண்டிருக்கு. புதிய தலைமுறை சபீர் இவர் கொஞ்சம் நியாயமாக நேர்மையாக பேசக்கூடிய ஆள். இவர் நேர்மையாக பேசக்கூடியார். புதிய தலைமுறை நியூஸ் 7 எல்லாம் விஜயின் மாநாட்டை பற்றி தான் இது போகுது. இப்போதைக்கு திமுகவை எதிர்த்து நியாயமாக பேசுகிற ஒரே ஒரு ஆள் இந்த மணி மட்டும்தான். அவற்றை கருத்துக்களையும் பார்க்கலாம்.